ஆலமரத்தை பார்த்தோன்னே ஏன்னுட்டு அப்படின்னா, இந்த ஆலமரத்தை பா- நம்ம வந்து நிறைய பனை விதைகள் வைக்கிறோம். இந்த ஆலமரத்தை பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு உள்ளேருந்து வளருது. ஏன்னா பொதுவாக அந்த இந்த ஆலமரங்கள்லாம் என்ன ஆகுன்னா, அந்த பனை மட்டை இருக்குல்ல, அந்த கேப்பில் தான் வளரும். அந்த கேப்பில் வளர்ந்து பாருங்கள் எவ்வளோ உயரம் வந்திருக்கு. இது வந்து குறைஞ்சது ஒரு முப்பது வருஷத்துக்கு மரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறைஞ்சது ஒரு முப்பது வருஷத்துக்கு மரமாக இருக்கும். இது பனை மரத்து பாதியில் இருக்குது. இது என்ன ஆச்சுன்னா, இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த பனை மரத்தை நெருக்கி நெருக்கி பனை மரமே பனை மரத்தை கொன்னுடும். பனை மரமே இறந்து இந்த மரம் மட்டும் நல்லா அகலமாக இருந்துடும். இது இன்னும் இந்த ப- பனை மரம் சாகிறதுக்கு ஒரு இந்த
பா, அந்த பனை மரத்தை காட்டுப்பா மேலே.
இன்னும் இந்த பனை மரம் சாகிறதுக்கு ஒரு பத்து வருஷமாக தான் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த மரம் நல்லா இன்னும் உயிர் போல இருக்குது, நல்லா கனமாகவும் இருக்குது. அது வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கிட்டு வரும். இதில் ஏன் இந்த பனை மரம் இன்னும் உயிரோடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த களையெல்லாம் சைடில் வளர ஆரம்பிச்சிருச்சு. சைடில் வள வள வளர்த்தனால அது வந்து அப்படியே இருக்குது இன்னும் பனை மரம். இந்த அதாவது அந்த மரம் இருக்கு இல்லையா, அடிமரம், அடிமரம் பெருக பெருக பனை மரத்தை அப்படியே நெருக்கி நெருக்கி பனை மரமே இறந்துடும்.
ஸோ ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நாங்கள் இங்கே நின்றுட்டோம்.
ஏன்னா ஆமாம், இயற்கையான இதுனால இது அதுவும் இல்லாமல் இந்த ஆலமரம் பார்த்தோன்னா நூறு சதவீதம் ஆக்சிஜனை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது ஒரு சுத்தமான ஆக்சிஜன் இருக்கிற இடத்துல கொஞ்ச நேரம் நிற்போங்க அப்படின்ட்டு ப ஆலமரத்தில் நின்று.
இப்போ நான் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன்பா.
ம் சரி.
ஒரு ஒரு ஆலமரத்தோட ஒரு ஆலமரம் வந்து ஒரு குளத்துல எவ்வளோ நீர் இருக்குமோ அந்த அளவுக்கு நீரை வந்து தேக்கி வச்சுக்குமா தன்னோட வேர்களில்.
ம் ஆமாம் ஆமாம், அது என்ன உண்மைதான். ஏன் அப்படின்னு ஆமாம் ஏன் அப்படின்னா இது வந்து ஆ- ஆலமரத்து இப்போ பனை மரம் மாதிரி ஆலமரம் யா ஆயிரக்கணக்கான வேர்கள் இருக்கும் அதுக்கு. இந்த மாதிரி வேர்கள் இறங்குனாலும் அடியில் பார்த்தீங்கன்னா இது ஆயிரக்கணக்கான வேர் வேர்கள் இருக்கும். அது மரம் வந்து நல்ல ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கும். அந்த வே- வேர் எல்லாமே ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும் வேர் எல்லாமே. நீங்கள் இதை உடச்சி பார்த்தீங்கன்னா கூட உங்களை உடைக்கவே முடியாது. வேறு ம- மர கிளைகளை உடைக்கலாம். இது பாருங்கள், எவ்வளோ உங்களால் முறுக்குனாலும் சரி என்ன பண்ணாலும் இது வந்து உங்களால் உடைக்கவே முடியாது. இது கத்தி வந்து தான் கட் பண்ணும். பஞ்சு மாதிரி இருக்கிறதால இதில் விழுதுகளில் வேர்களில் வந்து தண்ணியை நிறைய சே சேமித்து வச்சுக்கும். அந்த அளவுக்கு இதுலேயே வந்து ஒரு ஆயிரக்கணக்கான லிட்டர் வந்து த- தண்ணி இருக்கும் மரத்தடியில். அதை தான் சொல்லியிருப்பாங்க. குளத்துல ஒரு குளத்துல இருக்கிற அளவுக்கு ல லட்சக்கணக்கான லிட்டர் இருக்காது. ஒரு ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணி வந்து இது இதுக்குள்ளே வந்து இருக்கும், உறிஞ்சி வச்சுருக்கோம். வேறு என்ன கேள்வி?
அவ்வளோதான்பா.
சரி,
நன்றி மக்களே.
நன்றி. ம்
அவ்வளோதான்.
எது இது பண்ணுறது?
இல்லை, இப்படி எடுத்ததுனால நம்ம.
அப்படியே கட் பண்ணி.